ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மரில் செம்மையாக வெயில் அடிக்குது. நைட்டு தூங்கவே முடியல. ஏசி போடணும்னு ஆசையாகவும் இருக்குது, ஆனால் கரண்ட் பில் வந்துடுமேன்னு பயமாகவும் இருக்குது. அப்போனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸில் ஏசி ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஏசி வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து கரண்ட் பில்லை கம்மி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏசி வாங்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூம் சைஸ். ரூம் சைஸ் வந்து டென் பை டென் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டன் போட்டால் போதும். இதே டென் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கும்போது ஒன்றரை டன் போடணும். டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி அப்படிங்கும்போது ரெண்டு டன் யூஸ் பண்ணணும். நம்மக்கிட்ட எல்லா பிராண்டும் அவைலபிளாக இருக்குது. எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது, ப்ளூ ஸ்டார் இருக்குது, ஓஜி இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்பவே சூப்பரான வோல்டாஸில் ஒரு மாடல் இருக்குது. என்னென்னா ஒன்றரை டன்னை முக்கால் டன்னிலேருந்து ஒன்னேகால் டன் வரைக்கும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதே ஒரு டன்னை கால் டன்லேருந்து முக்கால் டன் வரைக்கும் மாற்றிக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரூமுக்கு தகுந்தாப்பில் மாற்றிக்கிறதுனால ஃப்யூச்சரில் சப்போஸ் நீங்கள் பெரிய ரூமுக்கு ஆக்குப்பை பண்ணும்போது நீங்கள் இந்த ஏசியை மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லை எப்படி சேவ் பண்ணுறது? ஃபர்ஸ்ட்டு நம்ம பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நம்ம ஒரு ஏசி ஆன் பண்ணால் எயிட்டீனில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா காலையில் வரைக்கும் அதே எயிட்டீன் டிகிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அப்படி பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது மாதிரி வச்சுட்டு அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் டு டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லும் ரொம்பவே கம்மியாக வரும். ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி எடுத்தீங்கன்னா சீலிங் ஃபேன் ஃப்ரீயாக வந்துடும். ரெண்டு ஏசி எடுத்தீங்கன்னா பெடஸ்டல் ஃபேன் ஃப்ரீயாக வந்துடும். மூணு ஏசி எடுத்தீங்கன்னா ஒரு கால் கிராம் Gold Coin ஃப்ரீயாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு.